சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தரின் பெரிதான கிருபையினால் இந்த 5ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு மணி நேரம் ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்தார். முக்கியமாக இந்த நாளிலும் கூட கர்த்தர் முக்கியமாக இரண்டு பாடங்களை அடியனுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒன்று, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் சொன்னமாக ஜெபமானது பல வேளைகளில் நாம் ஜெபிக்கக்கூடாதபடிக்கு பல சோர்வுகள் வருவதுண்டு. ஆனாலும் கூட கர்த்தர் அடியனுக்கு சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்தும், தேவன் பதில் அளிக்கும் மட்டுமாக ஜெபிக்க வேண்டும் என்ற இன்னொரு பாடத்தையும் ஆண்டவர் அடியனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதாவது தன்னிடத்தில் வந்த நண்பனுக்காக இரவில் ராத்திரியில் போய் இன்னொருவரை அப்பத்தை கேட்கும் பொழுது அவர் முதலில் முடியாது என்று சொன்னார். ஆனாலும் கூட வருந்தி கேட்டது நிமித்தம் அவர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே பதில் கிடைக்கும் மட்டுமாக ஜெபிக்க வேண்டும் என்ற இன்னொரு பாடத்தையும் ஆண்டவர் அடியனுக்கு கற்றுக் கொடுத்தார். இதில் ஜார்ஜ் முல்லர் முக்கியமாக அநேக மக்களுக்காக ஜெபித்தவர். ஆனால் 3 நபர்களுக்காக பல வருடங்கள் ஜெபித்திருக்கிறார். 50 ஆண்டுகளுக்கு மேலாக என்று நினைக்கிறேன். அவர் மரிப்பதற்கு முன் இரண்டு பேர் ரட்சிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் ஒருவர் ரட்சிக்கப்படவில்லை. ஆனால் அவருடைய மரணத்துக்கு பின்பாக இன்னொருவர் ரட்சிக்கப்பட்டார். ஜெபம் எவ்வளவு உண்மையுள்ளது! கர்த்தர் ஜெபத்துக்கு பதிலளிக்கிற உண்மையுள்ளவர். ஜெபம் ஒரு நாளும் வீணல்ல. ஜெபம் ஒரு முதலீடை போல என்ற காரியத்தை அடியனுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அதே விதமாக சங்கீதம் 3 தியானிக்கவும், ஒரு மணி நேரத்துக்கு நேராக அதை குறித்து மேலாக சிந்திக்கவும் ஆண்டவர் உதவி செய்தார். அதற்குரிய காரியங்களை நான் கீழேயும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த பிளாக் மூலமாக இந்த வாட்ஸ்அப்பில் அந்த காரியத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நீங்கள் படித்து பயன்பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.